Nellai FX பொறியியல் கல்லூரியில் மெகா கண்டுபிடிப்பு kankatchi நடைபெற்றது. nellai vannarpettai FX பொறியியல் கல்லூரியில் தொழில்துறை பயன்பாட்டு ஆய்வகம் சார்பில் மெகா கண்டுபிடிப்பு kankatchi சிறப்பாக நடைபெற்றது. பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் 20 நவீன ஆய்வகங்கள் மூலம் மாணவர்களுக்கு கண்டுபிடிப்பு பயிற்சி, திறன் பயிற்சிகள் திறம்பட அளிக்கப்பட்டு வருகின்றன. தொழில்துறை பயன்பாட்டு ஆய்வகம் சார்பில் மாணவ மாணவியர் புதிய கண்டுபிடிப்பு சாதனைகளை படைத்து வருகின்றார்கள். மேலும் பல்வேறு அரசு மற்றும் ஹேக்கத்தான் போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெற்று வருகின்றனர். இதனிடையே தொழில்துறை பயன்பாட்டு ஆய்வகம் சார்பில் கல்லூரியில் பயிலும் அனைத்து துறை மாணவர்களின் ஆற்றல் 2025 என்ற தலைப்பில் மெகா கண்டுபிடிப்பு kankatchi சிறப்பாக நடைபெற்றது. இக்கண்காட்சியை தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன கள ஒருங்கிணைப்பாளர் சிவபாரதி, டெக்மைன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவன மேலாண்மை இயக்குனர் விக்னேஷ் அண்ணாமலை, டியூரிங் நிறுவன மூத்த மென்பொருள் பொறியாளர் அபிஷேக் ஸ்டீவன் ஆகியோர் திறந்து வைத்தார்கள். பின்னர் நிர்வாக பொது மேலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் கண்டுபிடிப்பு கண்காட்சியை பார்வையிட்டார்கள். இதில் ஏராளமான வன்பொருள் மற்றும் மென்பொருள் கண்டுபிடிப்புகள், ரோபோட்டிக்ஸ், ட்ரோன் மூலம் கண்டுபிடிப்பு, சோலார் திட்டங்கள், ரோபோ உள்ளிட்ட மாணவர்களின் நவீன வியக்கத்தகு கண்டுபிடிப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை கல்லூரி மாணவர்களும் ஆர்வத்துடன் பார்வையிட்டார்கள். இதில் 170 புதிய கண்டுபிடிப்புகள் மாணவர்கள் காட்சிக்காக வைத்திருந்தனர். இவற்றில் சிறந்த புதிய கண்டுபிடிப்புகளுக்கு நிர்வாக பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், இயக்குநர்கள் ஜான் கென்னடி, முகமது சாதிக், தொழில் முனைவோர் துறை இயக்குனர் லூர்தஸ் பூபாலராயன் மற்றும் பேராசிரியர்கள் பரிசுகளை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் நிர்வாக அதிகாரி பேராசிரியர் சகரியா கேப்ரியல், பேராசிரியர் பிரியா, திறன் பயிற்சி பேராசிரியர் சஜிலின் லோரட் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தொழில்துறை அப்ளைட் ஆய்வக பொறுப்பாளர் சுப்புலட்சுமி சிறப்பாக செய்திருந்தார்.
என் பேர் விக்டோரியா ரெய்னா. நான் பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜில் சிவில் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட் எக்ஸ்போ வந்துட்டு எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் எடுத்திருக்கிற ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா IoT related plus software பேஸில் வரும். நான் ஒரு சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் எனக்கு இந்த ஃபீல்ட்ஸ்லலாம் வந்து நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
So my name is Samiha. So from IT department. So Francis Xavier Engineering காலேஜில் வந்து 25+ applied labs இருக்குது. ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக விசை காம்படிஷன்லேயும் நாங்கள் தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கோம். So in our college more than 10 teams are winning in Visai competition. So very useful in Francis Xavier Engineering College.
வணக்கம். நாங்கள் வந்து Francis Xavier Engineering College embedded and IoT apply லேப்லேருந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். இங்கே நம்ம பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 20 அப்ளை லேப்ஸ் இருக்குது. நாங்கள் இப்போது ரீசெண்டாக வந்து விசை 2025ல் 10 டீம்ஸ் வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதில் நாங்கள் one of the winning team. நாங்கள் வந்து SDG 15 life on land அந்த டாப்பிக்கில் பிசர்வா sustainable and smart agro storage system வந்து நாங்கள் வந்து எக்ஸிபிட் பண்ணி வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். அடுத்தது இந்த ஸ்டோரேஜ் சிஸ்டம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபார் இப்போ ஃபார்மர்ஸோட போஸ்ட் ஹார்வெஸ்ட் லாஸஸை வந்து கம்மி பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே எங்களோட இந்த ப்ராஜெக்ட் பண்ண டீம் யாரெல்லாம்னா my name myself Benarli and this is Harram and this is John Samuel. அடுத்தது நாகார்ஜுனா முத்துராமன் ஒருத்தவங்க வந்து ஃபஸ்ட்லேருந்தே ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து எங்களோட apply lab mentor Mrs Radha மேமுக்காக, ராதா மேமும் இங்கே நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த apply lab incharge, total apply lab incharge Subbu ma'am எங்களுக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜில் நாங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ண எங்களுக்கு வந்து உதவி செய்த இந்த மேனேஜ்மெண்ட் டீமுக்கு நன்றி. Thank you.
Rajalakshmi, இது பவ்யஸ்ரீ, அன்ஷிதா, இவங்க என்னோட டீம் மெம்பர்ஸ். நாங்கள் ஆற்றல் மெகா எக்ஸ்போவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இது நாங்கள் வந்து மஹிந்திரா கம்பெனிக்காண்டி நாங்கள் பண்ண ப்ராஜெக்ட். ஆல்ரெடி விசைன்னு ஒரு இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கோம். இப்போ அதனால் நாங்கள் வந்து எங்கள் ஆற்றலில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் எங்களோட ப்ராஜெக்டை. இது நாங்கள் அப்ளைட் லேப் சப்போர்ட்டோட இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணோம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.